நமது மாதா தொலைக்காட்சியில் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு சிந்தனைகளின் அடிப்படையில் தவக்கால சிறப்பு நிகழ்ச்சிகள் இரவு ஒன்பது மணிக்கும் அதன் மறு ஒளிபரப்பு இரவு பதினோரு மணிக்கும் மறுநாள் விடியற்காலை நான்கு மணிக்கும் மறுநாள் காலை மணி பத்து முப்பதுக்கும். இந்த வாரம் பேறு பெற்றோர் வாரம். மாற்றுத்திறன் கொண்ட சகோதர சகோதரிகளது சாட்சிய வாழ்வை அவர்களது குடும்பத்தாரோடு பகிரும் உணர்வுபூர்வமான நிகழ்ச்சி பேறு பெற்றோர். மார்ச் இருபத்தி நான்கு திங்கள் திருமதி ஷியாமலா லூர்து மேரி, மாதவரம், சென்னை. மார்ச் இருபத்தி ஐந்து செவ்வாய் திரு கெவின் ரோஜஸ், பழைய பெருங்களத்தூர், சென்னை. மார்ச் இருபத்தி ஆறு புதன் திருமதி கவிதா கேத்ரின், கீழ்ப்பாக்கம், சென்னை. மார்ச் இருபத்தி ஏழு வியாழன் திரு டோம்னிக் சேவியர், பொழிச்சலூர், சென்னை. மார்ச் இருபத்தி எட்டு வெள்ளி திரு அருண் பெர்னாண்டோ, பள்ளிக்கரணை, சென்னை. மார்ச் இருபத்தி ஒன்பது சனி திரு வின்சென்ட், கீழ்ப்பாக்கம், சென்னை. மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, பேறு பெற்ற இவர்களோடு உடனிருந்து உறவாடுவோம் வாருங்கள்.